முதல் சம்மு புரியலைன்னா ரெண்டாவது சம்மை பாருங்கள், ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் லாஸ்ட்டில் தான் ப்ளஸ் தொண்ணூத்தஞ்சு இத்தொடரில் எத்தனை உறுப்புகள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து எத்தனை உறுப்புன்னு தெரியாது. அப்போ என்ன பண்ணணும் பாருங்கள், இந்த நம்பரை எடுத்து எழுதிக்கோங்க. அப்படியே அஞ்சு பதினொன்று பதினேழு கொடுத்துருக்காங்களா மொதல் மூணு நம்பரு. இப்போ ரெண்டாவது நம்பர்லேருந்து அஞ்சு கழிச்சோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஆறு கிடைக்கிது. அதேமாதிரி மூணாவது நம்பர்லேருந்து ரெண்டாவது நம்பரை கழிச்சா ஆறு கிடைக்கிது. அப்போ என்னது? இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது நம்பர்லேருந்து முதல் நம்பரை கழிச்சா சிக்ஸும், மூணாவது நம்பர்லேருந்து ரெண்டாவது நம்பர் கழிச்சா சிக்ஸு கிடச்சிருக்கு. அப்போ வந்து சேமாக நம்பர் கிடச்சுன்னா இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாரி பொது வித்தியாசம்னு கேட்டால் கண்டுபிடிக்க தெரியணும். இதுதான் பொது வித்தியாசம். அப்போ என்னது? சிக்ஸுங்கிறது தான் பொது வித்தியாசம். இந்த பொது வித்தியாசத்தை வச்சு தான் நம்ம வந்து நம்பரை வகுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நைன்ட்டி ஃபைவ். ஃபஸ்ட் நம்பர் என்னது? ஃபைவ். அந்த நம்பரை வச்சு கழிக்க போகிறோம். பை பொது வித்தியாசம் என்ன நம்பர் கொடு நம்மளுக்கு வந்திருக்குன்னா சிக்ஸ் வந்திருக்கு. அந்த நம்பரை வந்து அந்த நம்பரால் வகுக்க போகிறோம். வகுத்து வர விடையில் ப்ளஸ் ஒன்றை ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. இங்கே என்ன இருக்குது? சாரி, கழிச்சுட்டு தான் நம்ம இது பண்ண முடியும். தொண்ணூத்தஞ்சில் அஞ்சு போச்சுன்னா எவ்வளோன்னா தொண்ணூறு. தொண்ணூறு பை சிக்ஸு. அப்போ எவ்வளவு? ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, மும்மூணா ஒம்பது. ஓகேவா? ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ இதில் பாதி எவ்வளோ வரும்? பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு கூட ஒன்றை கூட்டினா எவ்வளோ வரும்? சிக்ஸ்டீன். இவ்வளோ தாங்க ஆன்சர். அப்போ ஆன்சர் என்னது? சிக்ஸ்டீன். ஓகே, கிளியரா? Okay, thank you.